ஆளு. கதைன்னா அப்படி. எனக்கு வந்து ரொம்ப நாளா இப்ப சமீபத்துல கவிதை தொகுப்பாவே பேச சொல்லி கவிதையிலே போயிட்டேன். அ தனலட்சுமி மட்டும்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க சிறுகதையே. அதுக்கப்புறம் இந்த கதை புத்தகத்தை கொடுத்து படிங்கன்னு சொன்னதுக்கே முதல்ல உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எப்ப பார்த்தாலும் கவிதை தொகுப்பா சொல்லி சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு கதை படிச்சு. இப்ப படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தாரு. எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா ஆறு கதையுமே போயிருந்திருக்கும். நல்ல வேளை லட்சுமி உனக்காக ஒரு கதையை நான் வச்சுட்டு வரேன். அஹ் நான் ஏன்னா நம்ம தனலட்சுமியே எல்லா கதையும் சொல்லிட்டாங்க. இப்ப இவருடைய இதுல வந்து தொடக்கம், அந்த முதல்ல எனக்கு நான் வந்து ஒரு புத்தகத்தை வாங்கணும்னா அந்த தலைப்பு மேல எனக்கு ஒரு ரொம்ப ஒரு இது இருக்கும். என்னன்னு பார்க்கும்போது தொடக்கம் ரொம்ப பிடிச்சிருந்தது. தொடக்கம் தான், அதுதான் முக்கியம். இன்னும் எவ்வளவோ கதைகளை எழுதி எத்தனையோ வருடங்கள் கழிச்சும் நீங்க நினைச்சு பார்க்கறது முதல்ல நம்ம எழுதுனது தொடக்கம் அப்படின்னு. ஆஹ் எங்களுடைய கந்தர்வன் அவருடைய அன்பு மகனை வெங்கட்டு அவனை வந்து ஒரு அகால மரணத்துல பறி கொடுத்திருப்பாரு. அதன் பிறகு எழுதவே இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு எழுதவே இல்லை. அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்ச உடனே அதுக்கு வச்ச பேரு அடுத்தது. அதுக்கப்புறம் எழுதும்போது அவர் வச்ச பேரு வந்து அடுத்தது. அது பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். தனலட்சுமி ரொம்ப அழகா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க கதையெல்லாம். உண்மையிலேயே சொல்றேன், காதல் கதை தான். உலக போரை பத்தி கூட எழுதிடலாங்க. காதலை பத்தி எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அவ்வளவு கஷ்டம். அது ரொம்ப உண்மையிலே அதுக்கு ஒரு திறமை வேணும். எங்களுடைய, அஹ், தங்கமூர்த்தி சார் தான் சொல்லுவாரு, காதலை உடுத்தி கொள்ளும் ஒருவர் மற்றவர்களை விட எவ்வளவு அழகாக தெரிகிறார். காதலை உடுத்தி கொள்ளும் ஒருவர் மற்றவர்களை விட எவ்வளவு அழகாக தெரிகிறார். காதல் தாங்க, அதான் எல்லாம் பண்ணும். பைத்தியமாக்கும், அறிவாளியாக்கும், சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், சாக வைக்கும், செத்து செத்து பொழைக்க வைக்கும், எல்லாம் செய்யும். காதல் இல்லைன்னா மனுஷனே இல்லை. நான் அதை ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் காதல். அதை பத்தி நீங்க எழுதியிருக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப பாராட்டு. I love you sir. ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்க இதை எழுதுனதுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. இப்ப இதுல வந்து இந்த கதைகள்ல வந்து பார்த்தது, படித்தது, நேர்ந்தது, அன்னன்னைக்கு செய்தித்தாள்ல பாக்குறது, இந்த மாதிரி அவரை பாதிச்சது, இதை தான் கதையில கொண்டு வந்திருக்கிறாரு. அது வந்து ஒரு அற்புதமான சமூக அக்கறை. அதைத்தான் அவர் கதையில அப்படித்தான் கொண்டு வர முடியும். அதான் ஒரு நல்ல எழுத்தாளனுக்கான அடையாளம். அதைத்தான் அவர் மிகச்சரியா செஞ்சிருக்கிறாரு. இப்ப எல்லா கதையும் நம்ம சொல்ல முடியாது. எனக்கு பிடிச்ச கதையை வந்து கடைசியா சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஜாலியான்லாம் சொன்னாங்கல்ல, உங்களை இன்னையிலிருந்து சதாவோட ரசிகர் மன்ற தலைவரா உங்களை கொண்டாடணும்னு நினைக்கிறேன். புத்தகத்தை படிச்சவங்களுக்கு தெரியும் என்னன்னா, எவ்வளவு குசும்பா அழகா எழுதியிருப்பாரு தெரியுமா? அதுல ஒரு, ஒரு கேரக்டர் வருவாங்க. அந்த கேரக்டர் வந்து பலூனோட அவங்க முதல்ல நிப்பாங்க. பலூனோட நிக்கையில அடுத்த லவ், லவ் பண்றவர் சொல்லுவாரு, உன்னை இந்த பலூனோட பாக்குறப்ப பிரிய சகியில வர்ற சதா மாதிரியே தெரியுற அப்படின்னு. கொஞ்ச நேரத்துல அவங்க பூங்கத்தோட வருவாங்க. நீ பூங்கத்தோட ஓடி வர்றதை பார்க்கும்போது வர்ணஜாலத்துல வர்ற சதா மாதிரியே இருக்க அப்படின்னு. அடுத்தது இவரே எடுத்து கொடுத்துருவார், நாளைக்கு நீ எனக்காக புடவை கட்டிட்டு வந்தீங்கன்னா ஜெயத்துல வர்ற சதா மாதிரி எவ்வளவு அழகா இருப்ப அப்படின்னு. கொஞ்ச நேரம் சிரிச்சேன் சார் நானு. அப்புறம் நினைச்சேன், என்ன ஜனனின்னு வச்சிருக்கிறாரு, சதாவுடைய ரசிகர் மன்ற தலைவரா கூட நீங்க இருக்கலான்னு நல்ல ஜாலியா எழுதியிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும். எனக்கு வந்து ஒடிசாவுல மூன்று ரயில்கள் மோதிக்கொண்ட அந்த நிகழ்வை பார்த்துட்டு அத ஒரு காதல் கதைக்குள்ளார தொண்ணூத்தி ஆறு க படத்தை பார்க்காதவங்க, அழுகாதவங்க, எப்படா அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க அப்படின்னு நினைக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த ஒரு நிகழ்வை கொண்டுட்டு வந்து அற்புதமான ஒரு காதல் கவிதைய படைச்சிருப்பாரு. ஒரு சட்டு கண்ணீர் வந்தது. அவருக்கு போன் அடிச்சேன் நானு, அவரோட பேசினேன் நானு. ஏன் முடிவை இப்படி கொண்டு வந்துட்டீங்க? அப்பாவுக்காக அந்த தொடக்கத்தை வந்து அப்பாவுக்கு தொடக்கமா கொடுத்திருப்பாரு. ஆனா அவர்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிட்டேன், இந்த முடிவு வேணவே வேணாம், மாத்திருங்க நீங்க, இந்த முடிவு வேணவே வேணாம். இவளுக்காக மகளுக்காக இவ்வளவு விட்டு கொடுக்குறவர் கண்டிப்பா என்ன பண்ணணும், ஒருவேளை அவனை சாகடிக்காமையாவது இருந்திருந்திருக்கலாம். அந்த ஒரு விபத்தை வந்து நம்ம நினைக்கிறோம் விபத்துன்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளார எப்பேற்பட்ட வாழ்க்கை, எவ்வளவு மனிதர்களுடைய இதயங்கள், எப்படி ஒரு காதல், அதுக்கான வலியெல்லாம் இருக்கு. நம்ம விபத்து இத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு அப்படியே செய்தியோட நம்ம போயிடுறோம். அந்த கதையை படிக்கும்போது அழுகன்னா அழுக, அப்படி ஒரு அழுகை எனக்கு மனசு அப்படியே ஒரு பாட்டு இது, இதயத்தை பிசையுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சுது. அப்படி ஒரு காதல் கவிதையா கொடுத்திருப்பாரு. அந்த விபத்துல இறந்து போயிருப்பான் அந்த லவ்வர், அவன் இறந்து போயிருவான். ஆனா செய்தி அது. ஆனா ஒரு விபத்துக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட வாழ்க்கை இருந்திருக்கு. அதை படிச்சு முடிச்ச உடனே எனக்கு அங்க போட்டிருந்த அந்த பிணங்களுடைய நினைவு எல்லாத்தையும், அந்த படங்களை பார்த்தது, அந்த நேரம் பார்த்த செய்திகள், அங்க போட்டது எல்லாரும் யார் எங்க மனிதர்கள் கிடக்குறாங்கிறது செத்து போனவனுடைய செல்போன் ஒலிக்கிற அந்த சத்தத்தை வச்சுதான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவன் செத்து போயிட்டான், ஆனா செல்போன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, அலறிக்கிட்டு இருக்கு, அதை வச்சுதான் இங்க உள்ளுக்குள்ள இருக்கான்னு. இப்ப இந்த கதையை படிச்சுட்டு, கதையும் ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த காதல் கதையா இருந்தது, ரொம்ப ரசிச்சு படிச்சேன். ஆனா அதே சமயம் அந்த விபத்துக்குள்ளார உங்களை அந்த, அதாவது விபத்தையும் யோசிக்க வச்சிருக்கிறீங்க, அது இல்லாம இருக்கணும்னு, அதுக்குள்ளார இப்படி ஒரு காதல் கதையையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது வந்து நீங்க எல்லாரும் அந்த கதையை படிச்சீங்கன்னா அவர்கிட்ட ஒரு போராட்டத்துக்கு வருவீங்க, முடிவை மாத்துங்கன்னுட்டு. சஸ்பென்ஸு ஒரு கதையை வைக்கவே முடியாது நம்மளால, அந்த அளவுக்கு ட்விஸ்ட் எல்லா இடத்துலயும் ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறாரு. அது தானே சொல்லிட்டீங்க. நல்ல வேளை நீங்க அந்த கடைசி கதையை சொல்ல சார், கதைக்குள்ளார என்ன மாதிரி வாழ்ந்திருக்கவே முடியாது. நான் வந்து கதைகளுக்குள்ளார, அதாவது நிஜ வாழ்க்கையில நான் வாழ்ந்ததை விட, நிஜ வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்டதை விட, கதைக்குள்ளார நான் வாழ்ந்ததும் கதை எனக்கு கற்றுக் கொடுத்ததும் தான் அதிகம். அந்த அளவுக்கு நான் கதைகளோட வாழ்ந்திருக்கிறவ. ஆனா என்னைய நான் கதைக்குள்ளார நான் போவேன், ஆனா என்னைய சுருட்டி கொண்டு போய் அந்த கதைக்குள்ளார உட்கார வச்சது எதுன்னா இதயங்கள் இரண்டு. இதயங்கள் இரண்டுன்னு கடைசியா ஒரு கதை வச்சிருப்பாரு. அதாவது தமிழ் சிறுகதைன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, உலக சிறுகதை வரலாறுன்னு நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி, அதுல ஒரு முத்தாய்ப்புனா அந்த இதயங்கள் இரண்டுங்கிற கடைசி சிறுகதையை நீங்க எல்லாரும் படிச்சு பார்க்கணும்.
ஸ்பிளிட் பர்சனாலிட்டி நீங்க எல்லாரும் படம் பார்த்திருப்பீங்க, அன்னியன் படத்தை பார்த்திருப்பீங்க, ஆஹ் எனக்குள் ஒருவன்னு சித்தார்த்தோட படத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு ஆண் வந்து ரெண்டு கேரக்டரா மாத்தி மாத்தி பேசலாம். அதிகபட்சம் அந்த சமூகம் என்ன செய்யும், பைத்தியம்னு ஒரு பேரை கொடுத்து அவனை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும், பார்க்கும், ஏதோ ஒண்ணு செய்யும். இல்லைன்னா முத்திரையை குத்தி பதி பைத்தியம்னு விட்டுரும். இல்லைன்னா அவன் பாரு ஒரே ஆளு இங்கிட்டு பாரு அந்நியனா இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு ஜோக்கா வேணா நம்ம எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கலாம், சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஒரு பாதிப்பு, குழந்தை இறந்து போன பாதிப்புல ஒரு மனிதன் ரெண்டு பர்சனலா ரெண்டு பர்சனாலிட்டியா வாழ்றான். ஆதிசிவனா ரெண்டு பர்சனாலிட்டியா வாழ்றான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை யாரு சரி பண்ணி கொண்டுட்டு வர்றான்னா பெண்ணு. இவாஞ்சலினாவும் அக்ஷயாவாவும் ஒரு பெண்ணு. இது வரைக்கும் சினிமால கூட நீங்க அப்படி பார்த்திருக்க முடியாது, எந்த கதையிலையுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. ஒரு பெண்ணு அதே ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா மாறி தன்னுடைய கணவனை அவளே வந்து அக்ஷயாவாவும் அவளே இவாஞ்சலினாவும் மாறி அவனை சரி பண்ணி கொண்டுட்டு வர்றா அப்படின்னா, இப்ப இனிமே இந்த உலகத்துல எங்கேயுமே வந்து சின்ன வயசு பெண்ணுங்கள் அல்லது ஈகோவால கணவரோட சண்டை போட்டுட்டு இருக்கவங்க அல்லது விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த பைத்தியத்தோடலாம் என்னால வாழ முடியாது அப்படின்னு விவாகரத்து வாங்குறவங்க, இவங்க எல்லார்கிட்டையும் இந்த கதையை தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களே என்ன செய்யலாம், வளரும் சமூகத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு இதை சொல்லியிருக்கிறார். ஒரு பெண்ணே இரண்டு இதயங்களா அவளே வந்து அதே பர்சனாலிட்டியா மாறி அவனை கணவனை திருத்தி கொண்டுட்டு வர்றா. எப்படி முடியுது? அந்த டாக்டர் கிட்ட அவ பேசும்போது அக்ஷயா கிட்ட நான் எப்படி பேச முடியும்னு கேட்கும்போது, ஒண்ணு இல்லை, நீங்க அக்ஷயா கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன இடத்துல சார் உங்க போட்டோவை அப்படியே பின்னாடி எடுத்து பார்த்துக்கிட்டேன். அந் அப்பதான் சார் சொன்னேன், இப்படி எழுதியிருக்கிறாரு. உங்க போட்டோவை அப்படியே திருப்பி பார்த்தேன், எப்படி உங்களுக்குள்ளார இப்படி ஒரு அபார திறமை சார், உங்களுக்கு நல்ல திறமை, சிறுகதை எழுதுறதுக்கு நல்ல திறமை உங்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு சிரா பதிப்பகத்துல வந்து இணைஞ்சிருக்கிறீங்க நீங்க. சீரா ரொம்ப அழகா நீங்க கொண்டுட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உங்களோடது எல்லாம் பார்த்தது. இதுதான் சொல்லியிருக்கீங்க. அதான் என்னோட எனக்கு என்னன்னா என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்றேன். கதையின் ஒரு பகுதியா நான் மாறுவேன். அது அப்படியெல்லாம் என்னால மாறாம என்னையவே சுருட்டி கொண்டு போய் போட்டது உங்களுடைய கதை இதயங்கள் இரண்டு அப்படிங்கிறது அற்புதமான கதை. இதயங்கள் இரண்டை படிச்சுட்டு அவங்களுடைய ஆசிரியர் சொன்னது மாதிரி எல்லாரும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து யூடியூப்ல எல்லாரும் என்ன பண்ணுங்க, போட்டு விடுங்க. முதல்ல நான் போட்டு விடுறேன், என்னுடைய எண்ணத்தை நான் போட்டு விடுறேன். அற்புதமான எதிர்காலம் இருக்கு. தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய கதையிலே வரும், மூணாவது கதையில வரும்னு நினைக்கிறேன். எல்லா முடிவுக்கும் ஒரு தொடக்கம் உண்டுன்னு மூணாவது கதையில முடிக்கும் போதெல்லாம் தொடக்கம் தொடக்கம்னு முடிச்சிருப்பாரு. மூணாவது கதையில எல்லா முடிவுக்கும் ஒரு தொடக்கம் உண்டுன்னு முடிச்சிருப்பாரு. இந்த இதயங்கள் இரண்டுன்னு கடைசியா ஒரு கதையை முடிச்சிருக்கிறாருல, அந்த முடிவுக்கும் ஒரு தொடக்கம் உண்டு. இனியும் நிறைய தொடக்கங்கள் உண்டு. நல்லா தொடங்குங்கள், நிறைய எழுதுங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அந்த பதிப்பகத்தார் எல்லாருக்கும் வருகை தந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள். நன்றி.